ஜெயராமன் டிவி பார்த்து கொண்டிருந்தார். அவர் மனைவி ஜானகி தண்ணீரை கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்தாள். டிவியில் சீரியல் ஓடிக்கொண்டிருக்க, ஏங்க நீங்க என்ன பொம்பளையா சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டதும், அடிப்பாவி நீ தானே சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்த, நான் இப்பத்தான் வந்து உட்காந்தேன், சரி அப்ப நான் செய்தி பார்த்துக்கிறேன் என்று ரிமோட்டை பிடுங்க, அந்த ரிமோட்டை இப்படி கொடுங்க, எனக்கு சீரியல் பார்க்கலைன்னா பொழுதே போகாது, மதியம் சாப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, போய் பொட்டி கடையை திறங்க என ஜானகி சொன்னதும், அதில் என்ன வியாபாரம் ஆகுது, பேசாமல் அந்த கடையை விட்டுட்டு வாட்ச்மேன் வேலைக்கு போகலாம்னு பார்க்குறேன் என்று சலிப்பாக சொன்ன ஜெயராமனிடம், எங்க கால் ரூபா வருமானமாக இருந்தாலும் அது நம்ம கடைங்க, நீங்கள் இந்த வயசுக்கு மேலே போய் அடுத்தவங்க கிட்ட கைகட்டி வேலை பார்க்க முடியுமா? சும்மா வீம்புக்கு ஏதாவது பேசாமல் நாலு மணிக்கு போய் கடையை திறங்க, அதான் உங்கள் ஃப்ரெண்டு முத்துச்சாமி வந்துருவார்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து கதை பேசுறதுக்கு சரியாக இருக்கும் என்று சொன்னதும், அடியே ஜானகி அது எப்படி உனக்கு தெரியும் என்று ஜெயராமன் கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாம எதுவும் நடக்காது. அப்போ எனக்கு தெரியாம நான் என்ன பண்றேன்னு நோட்டம் பார்க்குற சரியா? இன்னுமாடி நான் என்ன பண்றேன்னு சந்தேகப்படணும் என கேட்ட கணவனிடம், உங்களை கவனிக்காம விட்டா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு மனசு பதறுது. நீங்க என்னைய கல்யாணம் பண்ண புதுசுல என் தங்கச்சி துளசி கிட்ட வலிஞ்சு பேசிக்கிட்டு திரிஞ்சிங்களே, அப்ப ஆரம்பிச்ச சந்தேகம் இன்னும் என்னை விட்டு போகல என்று சிரித்தபடி சொல்ல, அடியே அது சும்மா விளையாட்டுக்கு உன்னை கோவப்பட வைக்கணும்னு பண்ணதுடி, அதை போய் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்க, போடி பைத்தியக்காரி என்று சிரித்தபடியே பாயை விரித்து தூங்கலாம் என கண்ணை மூடினார். பிறகு லேசாக ஒரு கண்ணை மட்டும் திறந்து பார்த்தவர் டிவி பார்த்து கொண்டிருந்த தன் மனைவியை பார்த்து, இவ்வளவு வயசாகியுமா என்னைய சந்தேகப்பட்டு நோட்டம் பார்க்கிற, இரு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு, ஜானகி என் போனை எடு என்று சொல்லவும், ஏன் அதை முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க படுக்க மாட்டீங்களா, ராஜா மாதிரி படுத்துக்கிட்டு தான் என்னை வேலை ஏவுறது என்று முணங்கியபடி அவருடைய போனை எடுத்து கையில் கொடுத்ததும் ஜெயராமன் யாரோ ஒருவருடைய நம்பரை போனில் தேடிக்கொண்டிருந்தார். அதை பார்த்து கோவப்பட்டு, ஏங்க படுத்ததும் தூங்காம போனை என்ன நோண்டிக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்ட ஜானகியிடம், இல்ல துளசி நம்பரைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன் என ஓரக்கண்ணால் ஜானகியை பார்த்தபடியே போனை நோண்ட, அந்த போனை கொடுங்க, என்ன கொழுப்பு, வயசாகியும் கொழுப்பு குறையலையே உங்களுக்கு, இனி போனே வேண்டாம் உங்களுக்கு என ஜானகி போனை வாங்கி வைத்துக்கொள்ள, ஓடி சந்தேகம் பிடிச்சவளே என்று சிரித்துக்கொண்டே கண்ணை மூடி தூங்க ஆரம்பித்தார். ஒரு மணி நேரம் ஆனது. எங்க அஞ்சு மணி ஆயிடுச்சு, போய் பொட்டி கடையை திறந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுங்க, இப்படியே தூங்கிக்கிட்டு இருந்தா நல்லதா என ஜானகி முணங்க, மனுஷனை நிம்மதியா தூங்க விடுறாளா, பொட்டி கடைக்கு வெறும் ஆம்பளைங்க தான் வர்றானுங்க, கடையில இருக்கவே பிடிக்கல, இந்த பொட்டி கடையை எடுத்துட்டு ஃபேன்சி கடையை வைக்கணும், பொம்பளை பிள்ளைங்க வந்துட்டு போறது மாதிரி என மனைவியை பார்த்து நக்கல் பண்ண, ஆமாம், பொம்பளை பிள்ளைங்க வந்தாதான் அவங்க மனசு இனிக்கும். ஒழுங்காக பொட்டி கடையை பார்த்துக்கிறதுக்கே வழி இல்லை, இதில் இவங்க ஃபேன்சி ஸ்டோர் வைக்க போகிறாங்களாம். இவ்வளவு நாள் சம்பாதிச்சு இடம் வாங்கி வீடு கட்டி எல்லா வசதியும் பண்ணி வச்சா பொண்டாட்டி ஒருத்தி வந்ததும் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு வெளியே துரத்தி விட்டுட்டான் உங்க மகன். கடைசி காலத்தில் நிம்மதி இல்லாமல் மாட்டு கொட்டகை மாதிரி இந்த சின்ன ஓட்டு வீட்டில் வந்து காலத்தை கடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாம் என் தலையெழுத்து என்று சொல்லி முடிக்கும்போது ஜானகியின் தங்கச்சி துளசி ஜெயராமன் நம்பருக்கு ஃபோன் பண்ண அதை பார்த்த ஜானகி, இவ ஒருத்தி, இந்த மனுஷன் சும்மா இருந்தாலும் என் கூட பிறந்தவ சும்மா இருக்க மாட்டா என கோவத்தில் போனை எடுக்காமல் இருந்தாள். திரும்பவும் ஃபோன் வர, ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுத்தா என்ன ஜானகி என்று ஜெயராமன் கேட்டதும் முடியாது என கோவப்பட, அப்படி யார் கூப்பிடுறா என்று போனை வாங்கி பார்த்தார். ஓ துளசி என வேகமாக பட்டனை அமுக்கி பேச ஆரம்பித்தார். ஆனால் ஆண் குரல் கேட்டது. நான் துளசியோட புருஷன் பேசுகிறேன், அவளுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், அக்காவையும் அக்கா புருஷனையும் பார்க்கணும்னு சொன்னா, வந்து பார்த்துட்டு போறீங்களா என்று சொன்னதும் ஜெயராமன் முகத்தில் இருந்த சிரிப்பு சிதறிவிட்டது. அவர் முகம் மாறுவதை பார்த்த ஜானகி, என்னங்க என்ன ஆச்சு, ஏன் முகம் ஒரு மாதிரி போகுது என்று பதற, உன் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லையா, வா போய் பார்த்துட்டு வருவோம் என்று சோகமாக சொல்ல இருவரும் ஆட்டோவை பிடித்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு சென்றனர். துளசி மயக்கத்தில் இருந்தாள். அக்கா ஜானகி அவள் அருகில் அழுது கொண்டே நின்றாள். அவள் எத்தனை முறை கூப்பிட்டும் கண் திறக்கவில்லை. ஜெயராமன் அருகில் வந்து துளசி துளசி என இரண்டு முறை கூப்பிட்டதும் மாமா என அழுதபடியே கண் விழித்தாள். துளசி கண் விழித்ததும் சந்தோஷப்பட்ட ஜானகி, என்னடியாச்சு என்று கேட்ட அக்காவிடம், லோ பிரஷர்க்கா, அதான் மயங்கி கீழே விழுந்துட்டேன், ஒன்றும் இல்லை சரியாகிடும் என்று அவள் சொல்ல, ஏண்டி நான் வந்து அத்தனை தடவை அழுதுகிட்டே கூப்பிட்டேன், கண்ணு முழிக்காம என் புருஷன் வந்து கூப்பிட்டதும் உடனே கண்ணு முழிச்சிட்டேன் என்று சிறிது கோபமாக கேட்ட அக்காவிடம், மாமா மேலே எனக்கு அவ்வளோ பாசம், என்ன மாமா என்று கேட்க, ஆமா உன்ன மாதிரி பாசம் வைக்க முடியுமா, உன் அக்கா கூட என் மேலே அவ்வளோ பாசம் வைக்க மாட்டா என்று நக்கலாக ஜானகியை பார்த்து ஜெயராமன் சொன்னதும், இதுங்க ரெண்டும் திருந்தாதுங்க, இங்க இருந்தா எனக்கு தான் ப்ரெஷர் வரும், நான் போய் வெளியே உட்காந்துருக்கேன் என சிறிய கோபத்துடன் வெளியேறிய ஜானகியிடம், சரி பார்த்து போய் பக்குவமா உட்காரு என்று சொல்லி சிரித்தார். துளசியும் சிரித்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.